சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகவும் மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்கக்கூடிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் எந்த விதமான கண்டென்ட்ஸ்லாம் கொடுக்கலாம் அப்படின்றதையும் உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டை அப்படிங்கிறது இப்போ இருக்க காலகட்டத்தில் மிகவும் ஒரு முக்கியமான ஆவணமாக கருதப்படுது. நீங்கள் குழந்தைங்களை பள்ளியில் சேர்க்கறதுலேருந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்குற வரையும் இந்த ஆதார் அட்டை அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்றாக இருக்குது. சொல்ல போனோன்னா அனைத்திற்குமே ஒரு ப்ரூஃபாக ஐடென்டி கார்டை இந்த ஆதார் அட்டை தான் இப்போ அனைவருமே பயன்படுத்திட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில தான் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் அப்படின்னு சொல்லக்கூடிய யுஐடிஏஐ ஒரு புதிய ஒரு நியூ அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. நம்மக்கிட்ட இருக்க ஆதார் அட்டையை வைத்து தான் நம்ம அனைவருமே ஒரு ப்ரூஃபாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஏதாச்சும் ஒரு எழுத்து பிழை, ஏதோ ஒரு பிழை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம அப்பப்போ சேஞ்ச் பண்ணிகிட்ருப்போம். டேட் ஆஃப் பர்த் தப்பாக கொடுத்துருந்தா அதை மாற்றுறது அப்படின்னு சொல்லி ஃப்ரீக்வெண்ட்டாக ஏதோ ஒன்று ஆதார் அட்டையில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இனிமேல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் வந்து நினச்சா நம்மளால் மாற்றிக்கிறது அப்படின்றது இனிமேல் சாத்தியம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டும்தான் நீங்கள் மாற்ற முடியும். அதுவும் ஒவ்வொன்றும் வந்து ஒரே ஒரு டைம் சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் அனைவரும் ஒன்றுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணிவிட்டு ஆதார் அட்டையிலையும் நீங்கள் ஏதாச்சும் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்டேட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலெல்லாம் நம்ம ஏதாச்சும் அடிக்கடி மாற்றணும் அப்படின்னு சொல்லி நினச்சோன்னா முடியாது. அது எந்தெந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அடிக்கடி மாற்ற முடியாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி தான் வந்து இறுதி காலக்கெடுவாக நீட்டிச்சிருக்காங்க. எதற்குன்னு சொல்லி பார்த்தோங்கன்னா நீங்கள் இலவசமாக ஆதார் அட்டை சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு ஈஸியாக இலவசமாக மாற்றிக்க முடியும். அதற்கு மேலே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்குமே கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ முதலாக பார்த்தோன்னா பெயரில் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதிகபட்சமாக ரெண்டு முறைக்கு மேலே இனிமேல் மாற்ற முடியாது அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. இரண்டாவதாம் ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்குது அப்படின்னா இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களால் அந்த டேட் ஆஃப் பர்த்தை ஒரே ஒரு முறை மட்டும்தான் மாற்றத்திற்கு அனுமதிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே நீங்கள் மூணு மாதம் அதிகமாக இல்லை மூணு மாதம் அதை விட குறைவாக வேணால் போட்டுக்கலாமே தவிர ஸோ இது மட்டும்தான் வந்து நம்மளால் பண்ண முடியுன்றதை சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஜெண்டர், நம்ம என்ன பாலினம் அப்படின்றதுக்கான இதுவை ஒரே ஒரு டைம் மட்டும்தான் உங்களால் மாற்றம் செய்ய முடியும் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் நான்காவதாக அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது. நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது எப்போ வேணாலும் எத்தனை டைம் வேணாலும் நீங்கள் பண்ணிக்க முடியும். அதற்கு எந்த வரம்பும் வந்து நிர்ணயிக்கப்படவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜூன் பதினாலாம் தேதிக்குள்ளே நீங்கள் உங்களோட அட்ரஸ் ஏதாச்சும் வந்து அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இலவசமாக பண்ணிக்கலாம். அதற்கு மேலே ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூவா வரையும் கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆதார் அட்டையில் இருக்கக்கூடிய புகைப்படத்துக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் புகைப்படம் மாற்றணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அதற்கும் எந்த கட்டுப்பாடும் இப்போ வரைக்கும் சொல்லலை. பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் உங்களோட புகைப்படத்தை நீங்கள் ஈஸியாக மாற்றிக்கலான்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவை அனைத்தும் தான் ஆதார் அட்டையில் இப்போ புதிதாக வந்து வந்திருக்கக்கூடிய நியூ அப்டேட்ஸ். இன்கேஸ் நீங்கள் இதை தவிர்த்து நீங்கள் மாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் ஒரு சிறப்பு செயல்முறை மூலம்தான் அதை பின்பற்றி மட்டும்தான் நீங்கள் அப்டேட் பண்ண முடியும் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. கட்டாயமாக இந்த அறிவிப்பு அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி வச்சுங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.